சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். தேவாரம். மின் இயல் செஞ்சடை மென்பிறையன் விரிநூலினன் பண்ணிய நால்மறை பாடி ஆடி பல ஊர்கள் போய் அன்னும் அன்னநடையாலோடும் அமருமிடம் புன்னை நல் மாமலர் பொன்னுதிர்க்கும் புனவாயிலே. திருவாசகம். பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பு என்ற இவை இரண்டும் உறவினொடும் ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலைச் செறிபொழில் சூழ்தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. திருவிசைப்பா. சேலுலாம் வயல்தில்லை உளிர் உமை சால நாலயல் சார்வதினால் இவள் வேலையார்விடம் உண்டுகந்தீர் என்று மாலதாகும் என் வாணுதலே. திருப்பல்லாண்டு. நிட்டையில்லா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்ட மூர்த்திக்கு என் அகம் நெக ஊறும் அமிர்தினுக்கு ஆழ நிழல் பட்டனுக்கு என்னை தன்பால் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். அன்ன தன்மையில் அமர்ந்து இனிதொழுகும் அந்நாளில் மண்ணு பூந்தராய் வருமறை பிள்ளையார் பெருமை பண்ணி வையகம் போற்றிட மற்று அவர் பாதம் சென்னி வைத்துடன் சேர்வுறும் விருப்பினில் சிறந்தார். சிவசிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியம் ஆகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.